சரிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பதுலைங்க பட்டுத்துறையில் பாயிண்ட் நிறுத்துறோங்க. இதுக்கு மேலே ஓட்ட முடியலைங்க. போனாங்க, தண்ணி குடிச்சிக்கலாம். ஏ பையா தண்ணி பிடிச்சிக்கோ. தொள்ளாயிரத்தி அறுபதுங்க. தோட்டத்துக்காரர் திருப்தி ஆகிட்டாருங்க, தண்ணி போதும்ட்டாரு. வண்டியும் ஓட்ட முடியலைங்க. அதனால நாங்கள் தொள்ளாயிரத்தி அறுபதுல நிறுத்துறோமுங்க. எப்படிங்களோ ஒரு பத்து கண்வழி செடி காவு கொடுத்து தண்ணி எடுத்துருக்குறீங்க.
என்னங்க?
விட்டுருங்க. வணக்கம். எட்நூற்றி இருபதுல இப்படி ஒரு தண்ணி வருதுங்க. நான் கேஸும் பைப் இறக்கலைங்க. ஆ தண்ணி மூணு தண்ணி வருதுங்க. மட்டம் மதுர் மட்டங்க. சார்
மண்ணாவே வருதுங்க.
கீழே ஆறு போகுதுங்க. ஆறு ஆறு
உடம்பு.
மட்டம் விழுந்துக்கிட்டே இருக்குது.
கீழே போகாது.
என்னங்க
வந்த தண்ணி இதுல இந்த மட்டத்துல போவாதுங்க.
மேல் மட்டத்துலைங்களா? ஓட்டும் போது போகுங்க, ஆனால் ஓட்டாத போல் உங்களுக்கு குழிக்குள்ளே தான் விழுகும். போர் ஓட்டும் போது வேணால் சைடில் எங்கே ட்ரை கேப் இருந்தாலும் போகுங்க.
கூட்டு லாஸ்ட்டுங்க. ஆ கரெக்ட் வாடகை கூட்டு.
ஆமாம், அங்கே அந்த பாறையினுடைய முடிவு வரும்போது பட்டு
பட்டுத்துறைங்க.
பட்டுத்துறைங்க.
கருப்பணசாமி கோயிலுக்கு வடவரம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கருப்பன் சாமியே மலை தெற்கு வீட்லிங்க.
ஆ
அதுக்குத்தான் நம்ம வீட்டுக்காரர் இப்போ பூசைக்கு போயிருக்கிறாங்க கோயிலுக்கு சண்டையிலுங்க.
அப்படிங்களா?
எப்பாவதே நீங்கள் வருவீங்க, ரெண்டு மணி நேரம் போந்துட்டுங்க. கொஞ்சம் நேரத்துல ஆனைமலை உள்ள சென்று வந்துட்டாங்க.
சரி சரி சரிங்க. இந்த பாயிண்ட்டுக்கு வந்துங்க, இந்த பாயிண்ட்டுங்க பாருங்க, இந்த பாயிண்ட் இல்லைங்களா?
சரிங்கண்ணா. ஆமாங்க.
ஆமாங்க.
இந்த